சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவிலிருந்து அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள் அதிரடி நீக்கம், அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் மீண்டும் உட்கட்சி பூசல் நடந்து கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. இதை நினைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகுந்த கவலையுடனும் திணறிக் கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. இது தொடர்பாக தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவில் தினந்தோறும் பார்த்தீங்கன்னா இந்த உட்கட்சி பூசல் என்பது பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நிகழ்வாகவே ஆகிவிட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா இவர்கள் இவர்களுடைய சேர்ந்துட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் அதிமுகவிலிருந்து இவங்க நீங்கிட்டாங்க, அதிமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா இவர்களை நீக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தினந்தோறும் இந்த விவகாரம் வந்து போயிட்டுருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று அணிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒன்று நம்முடைய டிடிவி தினகரன், அமமுக கட்சியுடைய தற்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் வந்து அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்று விட்டார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், ஜேசிடி பிரபாகரன், அப்புறமா வந்து வைத்தியலிங்கம் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். அப்புறமா வந்து சசிகலா அவர்களை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் சசிகலா காலில் விழுந்து அந்த முதலமைச்சர் பதவியை வாங்கின எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது சசிகலா அவர்களையும் வந்து கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். சரிங்களா? இப்படி ஒரு விவகாரம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள் அனைவரையும் ஒன்று திரட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கூக்குரலிட்டதன் காரணமாக அவரையும் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக ஓபிஎஸ் உடைய காரில் சென்றிருப்பதன் காரணமாக முழுமையாக அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் அவர்களை முழுமையாக நீக்கியிருக்கிறார்கள். மேலும் நிறைய விதமான ஆதரவாக, அதாவது பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக நிறைய விதமான கூக்குரல் வந்து அதிமுகவில் எழுந்து கொண்டிருப்பதன் காரணமாக தற்பொழுது ஜெயக்குமார் அண்ணன் அவர்களும் இதை பற்றி வந்து பேசியிருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. ஒருவேளை நீங்களும் இது மாதிரி பண்ணீங்கன்னா உங்களையும் வந்து அதிரடியாக நீக்கப்படுவீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னதாகவும் கட்சி தலைமையிலிருந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்று இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு அடியும் பார்த்து வைக்க வேண்டும். அதாவது அதாவது நம்ம நகரக்கூடிய அனைத்து விதமான இடத்துலையும் வந்து கண்ணி வெடி அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு அதிமுகவுடைய நிலைமை. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏதாவது ஒரு பேசினா கூட பார்த்தீங்கன்னா விரோதமாக வந்து போய் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதனால் நம்ம அனைத்தையும் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள் நீப்பதை குறித்து வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரலை, ஒருவேளை நீப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்கள வந்து கட்சியிலிருந்து நீக்கி விடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கு. இது தொடர்பாக இன்னும் நாம் நிறைய வீடியோ பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.